அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது, உனக்கு எவ்வளவு பணம் வேண்டும் என்று நினைத்து கொண்டு குளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு வார்த்தையை எழுதி பாருங்கள். இதை எழுதிய அடுத்த நொடி உடனடி பலன் கிடைக்கும். இந்த வீடியோல நான் நம்ம முன்னோர்கள் கொடுத்த வழிமுறையும் சொல்றேன். அடுத்தது இது எனக்கு எப்படி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது எதனால வேலை செய்யுது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவாக விளக்கம் கொடுக்குறேன். அதற்கு முன்னாடி முதல்ல கர்ம வினை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய பாவங்களை போக்குறதுக்காக தான் இந்த பிறவி நம்ம எடுத்திருக்கோமே. அதாவது செய்யக்கூடியல செய்த பாவத்தை தீக்கிறதுக்காக. ஏன்னா நம்ம செய்த பாவங்களுக்கான பலனை தான் இப்போ அனுபவிக்கிறோம். நம்ம நினைப்போம், எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம் வருது, எனக்கு மட்டும் ஏன் துன்பம் வருது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அது நம்ம செய்த முற்பிறவியில் செய்த பாவத்தோட ஒரு பலனாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இப்போ நம்ம மேலும் பாவத்தை செய்யாமல் இப்போ செய்த ஆல்ரெடி செய்த பாவத்தை நம்ம கர்ம வினையை குறைக்கும் போது நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். நம்மளுடைய அனைத்து பாவங்களையுமே இந்த பிறவிலே நம்ம தீர்க்கும் போது இந்த பிறவி நம்ம வாழக்கூடிய பிறவிலே வந்து நம்ம ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே அடையக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படி நம்மளோட கர்ம வினையை குறைக்கிறதுக்கு மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய எதுன்னு கேட்டீங்கன்னா அதுதான் புனித நதி. புனித நதியில குளிக்கும் போது நம்மளுடைய பாவங்கள் குறைய ஆரம்பிக்கும். தினமும் நம்மளால புனித நதியில குளிக்க முடியாது. அப்படி குளிக்க முடியாத பட்சத்தில் நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரே புனித நதியை மாற்றி குளிக்கும் போது அதற்கான பலன் கிடைக்கும். ரெண்டாவது நம்மளோட உடம்பு. நம்ம உடம்பு மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒன்றா மாற்றும் போது நமக்கு பண வரவு, நம்ம உடம்புல நல்ல ஆரோக்கியம், என்னால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒன்றா இது அமைய ஆரம்பிக்குது. மூன்றாவது நம்ம அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி. ஒருத்தவங்களுக்கு முடியல கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம நல்லது செய்ய ஆரம்பிக்கிறோம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க உணவை வாங்கி கொடுக்கணும். என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ இதை பண்ணிட்டு வரும்போது நம்ம நினைக்கலாம், என்கிட்ட காசு இருந்தால் நான் அதை பண்ணுவேன், என்னால் முடிஞ்சா நம்ம அதை பண்ணுவேன், என்கிட்ட இருந்தால் நான் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோமே தவிர யாருமே நம்மளால் முடிஞ்சதை செய்ய மாட்டேங்கிறோம். இதுதான் ரியாலிட்டி. அதாவது என் பர்ஸில் பார்க்குறப்ப நூறுரூவா இருக்கும், ரோட்டில் ஒருத்தர் பசியாக இருக்கான்னு தெரியும், அவனுக்கு ஒரு பிஸ்கெட் பாக்கெட் கூட நம்ம வாங்கி கொடுக்கலாம். அதை கூட நம்ம பண்ண மாட்டோம். கேட்டால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட பணம் இல்லை பணம் இல்லை, இந்த பணம் நான் வேறு செலவுக்கு வச்சிருக்கேன், என் தேவைக்காக வச்சிருக்கேன், இப்படி நம்ம நினைக்கிறனால ஒரே காரணத்தினால தான் நம்மளால் முடிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் மாற்றும் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ, உண்மையிலே ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரிந்து நீங்கள் அதை கொடுக்குறீங்களோ, ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா நூறுரூவா உங்களுக்கு ரிட்டனாக கிடைக்கும். இது அனுபவ உண்மையும் கூட. இதை மனதில் வைத்துட்டு நம்ம தொடர ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அந்த தெய்வ கடாட்சமும் நம்மளோட எண்ணங்களை நிறைவேற்றுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல தண்ணீரோட ஒரு அம்சத்தை சொல்லிடுறேன். தண்ணிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை நம்ம கொடுத்தாலுமே அதை தன்னுள் கிரகித்து உள்வாங்கி அதோட சக்தியை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை சக்திக்கு இருக்கு. ஒரு சின்ன முயற்சி வேணா நீங்க பண்ணி பாருங்களேன். ஒரு சின்ன ஒரு ஒன்று சொல்றேன். ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ்ல பாசிட்டிவ், ஒரு கிளாஸ்ல நெகட்டிவ்னு சும்மா எழுதி வச்சுக்கோங்க. பாசிட்டிவ்ங்கிற கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் சொல்லுங்க. எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ இருக்கனால என் வாழ்க்கை ரொம்ப செழிப்பா இருக்குது, என் உடல் ஆரோக்கியமா இருக்கு, தினமும் நான் உன்னை குடிக்கிறனால எனக்கு ரொம்ப ஹெல்த்தியா இருக்கிறேன் அப்படின்னு நல்ல நல்ல விஷயங்களா ஒரு ஒரு வாரத்துக்கு சொல்லுங்க. இன்னொரு கிளாஸ்ல வந்து திட்டுங்க. யார் யார் மேல கோவமா இருக்கோ அதை ஃபுல்லாக அந்த தண்ணியை திட்டி பாருங்களேன். ஒரு வாரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்கள் எந்த கிளாஸ் கிட்ட நல்லா பேசுனீங்களோ அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குமே.
எந்த கிளாஸை திட்டி நீங்கள் பேசுனீங்களோ அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான பேட் ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். இதுதான் தண்ணியோட சக்தி. நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை உள்வாங்கக்கூடிய தன்மை இந்த சன் தண்ணிக்கு இருக்குது. அப்படிப்பட்ட தண்ணியை நம்ம புனித நதியாக மாற்றி நம்ம குளிக்கும் போது நம்ம வாழ்க்கை முன்னேறும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல இது ஷவரில் குளிக்கிறவங்களுக்காக கிடையாதுங்க. ஒரு பக்கெட் தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு சிட்டிகை, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிட்டிகை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் போட்டுக்கோங்க. அதை நல்லா கரைச்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிரை தனியாக ப பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு மக்கில் தண்ணி எடுத்து வச்சுட்டு உங்களுடைய மோதிர விரல் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வலது கை மோதிர விரலால் Om அப்படிங்கிற மாதிரி எழுதிட்டு அந்த கையை அந்த தண்ணியை நீங்கள் ஹோல்ட் பண்ணிட்டு அந்த தண்ணீரை முதல்ல புனித நதி அப்படின்னு நீங்கள் பாவிக்கணும். இந்த தண்ணி தான் புனித நதி, கங்கையோட நதி தான் இது அப்படின்னு நினச்ச பிறகு அந்த தண்ணி கிட்ட வேண்டுங்க, எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது, எனக்கு இப்போதைக்கு நியாயமான கோரிக்கையாக இருக்கணுங்க, அதையும் சொல்லிட்டேன். நியாயமான கோரிக்கையோட நீங்கள் அந்த வேண்டுதல் வைங்க. எனக்கு இவ்வளோ பணம் வேணும், இந்த பணம் என் தேவைகளை நிறைவேற்றக்கூடியது, என் குடும்ப நல்லதுக்கு எனக்கு இப்போ இவ்வளோ பணம் வேணும், அந்த பணம் வரதுக்கான வழிகள் தெரிவிங்க அப்படின்னு வேண்டிட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து உங்கள் தலையில் தெளிச்சிட்டு முதல்ல உங்கள் காலோட பாதத்தில் கொஞ்சம் தண்ணி, அடுத்தது முட்டி பகுதி, அடுத்து இடுப்பு வரை கொஞ்சம், அடுத்து மார்பு பகுதி, அடுத்து தலைக்கு அந்த தண்ணி முழுமையாக ஊற்றிட்டு அடுத்து என்ன பண்ணும், தயிர் இருக்கு இல்லைங்களா, தயிர் கொஞ்சம் எடுத்து உடம்பு முழுக்க கொஞ்சம் தேய்ச்சிட்டு அதை ஃபேஸு, கழுத்து, முதுகு, தலை இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் தேய்க்க முடியுமோ அந்த இடத்துல தேய்ச்சிட்டு ஒரு ஒரு நிமிடங்கள் விட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் குளிச்சுட்டு வெளியே வாங்க. குளிச்சுட்டு வெளியே வரும்போது உங்கள் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைச்ச ஃபீல் உங்களுக்கு இருக்கும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ்லாம் போன மாதிரி ஒரு நார்மலாக நம்ம குளிச்சுட்டு வரப்போ இருக்கிறத விட ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. இதையும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம் தெரியும். சுடுதண்ணில் குளிக்காதீங்க, நார்மல் வாட்டர் இல்லாட்டி வார்ம் வாட்டரில் குளிச்சு பாருங்க. அந்த ஃபீலை நீங்கள் முதல் நாளே உணர்வீங்க. இதை மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கேட்ட பணம் அடையிறதுக்கான வழிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எனக்கு இவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணால் அந்த காசு உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய ஐடியாவை நீங்கள் பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இங்கே நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆன்மீகமாக சொல்லலை, முடிச்ச அளவுக்கு கொஞ்சம் நான் ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் கோச் அப்படின்னால அது வழியில் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் விஷயம் வந்து கல்லுப்பு. கல்லுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அது எதுக்குன்னா தண்ணியில் கல்லுப்பு கலக்கி நம்ம குளிக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி கொஞ்சம் கம்மி பண்ணும். அதான் ஆரா கிளென்சிங் இதை சொல்லுவாங்க. அடுத்து வந்து மஞ்சள். மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா அதை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி, அதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் முன்னோர்கள் உண்மையிலே இது எதுக்கு போட்டாங்கன்னு எனக்கு சரியா தெரியல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீரை நம்ம கையில் எடுத்து வைக்கும்போது தண்ணீர் அதை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கு. நம்ம அதை புனித நதின்னு பாவிக்கும் போது அது புனித நதி தன்மை கிடைக்குது. அடுத்து அந்த தண்ணீர் வந்து நம்மளோட வேண்டுதல் வைத்துட்டு அதை நம்ம ஊற்றும் போது அது நம்ம உடம்போட ஒன்றா கலக்க ஆரம்பிக்குது. இந்த வேண்டுதல் நீங்கள் வைக்கிறனால எனக்கு நடக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை நீங்கள் நினச்சி பண்ணுறனால உங்களுடைய மனம் ஒரு நிலை ஆக ஆரம்பிக்கும். அதனால தான் எந்த ஒருத்தவங்க தவம் பண்ணுறதுக்கும் தண்ணிக்கு அடியில் போய் கூட பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா எந்த வித டைவர்ஷனும் இருக்காது. அதன் காரணமாக இந்த தண்ணி நீங்கள் தலையில் ஊற்றும் போது வேற எந்த சிந்தனையும் உங்களுக்கு இருக்காது.
அப்போ என்ன தேவைக்கு நீங்கள் வேண்டுறீங்களோ அது அடையிறதுக்கான வழிகள் உங்களுக்கு ரொம்ப வேகமாக கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. அதாவது நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் உங்கள் கைக்குள் அடங்கக்கூடிய விஷயமா கேளுங்க. ரொம்ப ட்ராமாட்டிக்கலாக கேட்காதீங்க. எனக்கு பத்தாயிரம் கோடி வேணும், ஒரு லட்சம் கோடி வேணும் கேட்காம உங்களோட தேவைக்கு என்னவோ, உங்களோட லெவலுக்கு என்னவோ அந்த தொகையை கேளுங்க. அதை அடையிறதுக்கான வழிகள் கிடைக்கும். அதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா கிடைக்கலாம், உங்கள் ஜாப்பை இம்ப்ரூவ் பண்ணுற கிடைக்கலாம். எது கிடைச்சாலும் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம். All the best. நன்றி, வணக்கம்.